பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு திராவிட மொழியில் எழுதப்பட்ட கடிதம் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். கூடுதலாக முழக்கமிட்ட வைகோ வெட்கப்பட்ட கனிமொழி என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இங்கே தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற திராவிட கட்சிகளினுடைய மூலவராக இருக்கின்ற ஈவேரா அவர்கள் தமிழ்நாட்டின் பட்டி தொட்டியெல்லாம் அடி வாங்கினது அசிங்கப்பட்டது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்ற கட்டிடத்திற்குள்ளேயும் நேற்று அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார் என்பது குறித்தும் நம்ம பேச இருக்கிறோம். பின்னடியிலிருந்தே நம்ம செய்திக்கு போயிடுவோம். இப்போ நீங்க பார்க்கலாம், இங்க தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளின் மூலவராக இந்த ஈவேரா என்கின்றவர் கட்டமைக்கப்பட்டிருந்தார். கடந்த 2 மாசமா பார்த்தீங்கன்னா ஈவேரா என்கின்ற புனித பிம்பம் உடைக்கப்பட்டிருந்தது. உடைக்கப்பட்டுட்டு அசலான மனிதர் இப்படிதான், இந்த நோக்கத்திற்காக தான் இந்தந்த வேலைகளை செய்தாரு, அதனால இவருக்கு நம்ம கொடுக்கிற அளவுக்கு அதிகமான அங்கீகாரம் எல்லாம் தேவையற்றது அப்படின்னு சொல்லி அவருடைய கடந்த காலத்தில் போலியாக கட்டமைக்கப்பட்ட அந்த பிம்பங்களானது இங்க தமிழ்நாட்டு தளத்தில் உடைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழல்ல தான் நேற்று பாராளுமன்ற கட்டிடத்தில் மத்திய நிதி அமைச்சராக இருக்கின்ற திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெரியாரினுடைய ஒட்டுமொத்த பிம்பத்தையும் ஈவேரா என்கின்ற அவருடைய பிம்பத்தையும் உடைச்சிருக்கிறாங்க. இதற்கு என்ன காரியத்திற்காக உடைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்கு. இது குறித்து நம்ம ஏற்கனவே காணொலி பதிவு போட்டிருந்தோம். அந்த சிக்கல் என்னன்னா, மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை, அதாவது PM Sri அந்த பள்ளிக்கூடங்களை இங்கே தமிழ்நாட்டில் திறப்பது குறித்தான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறித்தானது. அதுல வந்து மத்திய கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற தர்மேந்திர பிரதான் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. என்ன கருத்தை சொல்லியிருந்தாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் கடந்த காலத்துல ஒப்புதல் கொடுத்துட்டு இப்பொழுது இல்லைன்னு சொல்றாங்களே, இது வந்து ஒரு அன்சிவிலைஸ்டு மேனர், அதாவது நாகரிகமற்ற தன்மை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாகரிகமற்ற தன்மை என்று யாரு சொல்லியிருந்தாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்களினுடைய அணுகுமுறையை சொல்லியிருந்தாரு. உடனே எப்பயுமே இவங்க என்னன்னா உடனே ஒரு பக்கெட்டை திருப்பி விட்டுருவாங்களா, தமிழ்நாட்டை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லிவிட்டார்னு ஒரு குரூப்பு, அதன் பிறகு தமிழர்களை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லிட்டாருன்னு இன்னொரு குரூப்பு, இப்படி வந்து வாத பிரதிவாதங்கள் ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த சூழல்ல தான் நேற்று மத்திய நிதி அமைச்சர் வந்து ஒரு செய்தியை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது சம்பந்தமாக நாகரிகமற்றவர்கள் அநாகரிகமானவர்கள் என்ற அந்த இதுக்கு முன்னாடி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து அநாகரிகமானவர்கள்னு சொல்லிட்டாருன்னு குதிக்கிறாங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஒருத்தர் படத்தை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டினுடைய அரசு அலுவலக கட்டிடங்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இடங்களினுடைய கட்டிடங்கள்லையும் அவருங்க படம் இருக்கு. இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அந்த அலுவலகங்கள் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒருத்தருடைய சிலை வச்சிருக்குது. அவர் பெயர் வந்து ஈவேரா. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார்னா, உலகின் தொன்மையான மொழியாக நாம பேசிக்கிட்டு இருக்கிற, நாம சொல்லிக்கிட்டு இருக்கிற tamil மொழியை காட்டுமிராண்டி பாஜை என்று சொன்னாரே, காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லக்கூடிய அந்த அவரை வந்து ஒரு புனிதராக கட்டமைத்து கொண்டு இருக்கின்ற இவர்கள் ஒரு மண்ணின் ஒரு மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்ன அவரை ஒரு புனிதராக கட்டமைத்து கொண்டு இருக்கின்றவர்கள் நாகரிகமானவர்களா அநாகரிகமானவர்களா என்ற கேள்வியை நிர்மலா சீதாராமன் வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு? இங்கே உடைக்கப்பட்ட இந்த ஈவேராவின் பிம்பம் அப்படியே வடக்கால ரயில் ஏறி இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய கட்டிடத்துக்குள்ளேயும் உடைக்கப்பட்டு, ஸோ இவர் இப்படியா tamil மொழியை வந்து காட்டுமுராண்டி மொழின்னு சொல்லிட்டு அந்த மக்களையே ஏமாற்றி பிழைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஜெகதால கில்லாடியா அப்படிங்கிற பார்வை மத்திய அந்த பாராளுமன்ற கட்டிடத்துக்குள்ள இருந்த எல்லா மாநிலங்களினுடைய பிரதிநிதிகளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இதுதான் இன்னைக்கு மத்திய அரசு வரலையும் சென்று பாராளுமன்ற கட்டிடத்து வரலையும் சென்று ஈவேரா அடி வாங்கிய கதை. அடுத்து வந்து முழக்கமிட்ட வைகோ வெக்கப்பட்ட கனிமொழி, இது குறித்து நம்ம பேச இருக்கணும். உண்மையிலேயே ஒரு காலத்துல எப்படியெல்லாம் வாழ்ந்த மனுஷன், ஒரு காலத்துல எப்படியெல்லாம் வளர்ந்த மனுஷன், ஒரு காலத்துல எவ்வளோ கருத்தியெல்லாம் பேசின மனுஷன், ஒரு காலத்துல இந்த மனுஷன் பேசுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு மணிக்கணக்கு அப்படியே குத்த வச்சு உட்கார்ந்திருந்த காலம்லாம் என்னென்ன, இப்படிப்பட்ட வரலாற்றையெல்லாம் உடைய ஒருத்தர் தான் வைகோ. இன்னும் சொல்ல போனால் 1998 சரபோசி கல்லூரி, தஞ்சாவூர் சரபோஜி கல்லூரி, மன்னர் சரபோஜி கல்லூரியில் நான் வந்து இளங்கலை அறிவியல் 3ஆம் ஆண்டு படித்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் கல்லூரியினுடைய இலக்கிய மன்ற விழாவிற்கு வை கோபால்சாமி அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார். அழைக்கப்பட்டு இருக்கும் பொழுது அங்கே ஆடிட்டோரியம் இருந்தது. பழைய ஆடிட்டோரியத்தில் தான் அந்த பேச்சு, அவருடைய வருகைக்கான அவருடைய சொற்பொழிவு நிகழ்ந்தது. உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமான சொற்பொழிவு. நான்லாம் வந்து அந்த சொற்பொழிவு கேட்ட பிறகுதான் ஐயோ நம்ம வந்து வாழ்ந்தால் வைகோவிற்காக வாழ வேண்டும் என்றெல்லாம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பொறுப்பேற்றெல்லாம் இருந்தது காலம். எப்போ எங்கே 1998லேருந்து 2009 வரலையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என்ன சொல்றது பூதலூர் ஒன்றிய மாணவரணி செயலாளர் அப்படி அந்த பொறுப்பில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலேயே அந்த காலகட்டத்தில் இணையதளத்திலலாம் எழுதும் பொழுது வாழும் வரலாறு, அரசியலின் அதிசயம், இப்படியெல்லாம் ஆர்குட் காலத்தில் வைகோவிற்காக மாஞ்சி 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 எழுதின கையிதர் இந்த கை. அப்படிப்பட்ட மனிதர் சரி ஒரு அரசியலில் தடுமாற்றம், கூட்டணியில் எடுக்கின்ற முடிவுகளில் தடுமாற்றம், அப்படி இப்படியெல்லாம் போயிட்டு இப்போ அரசியலை வந்து ஒரு பக்கத்து ஓரம் நிறுத்திட்டாரு அப்படின்னெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் இந்த என்ன சொல்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சி தலைவர் என்பதன் முறையில வைகோ அவர்களுக்கு வந்து மேல் சபை உறுப்பினராக கொடுத்திருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே அங்கே எம்பிக்கள் தான், அதாவது தெரிவு செய்யப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களாக இருந்தாலும் சரி, வாக்களிக்கப்பட்ட எம்பிக்களாக இருந்தாலும் சரி, டெல்லியை பொறுத்தவரையிலும் எம்பிக்கள் தான். இப்போ இந்த பிரச்சனை தர்மேந்திர பிரதான் அவர்களுடைய பிரச்சனையில அவர் வந்து அநாகரிகமானவர்கள் என்று சொன்னதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளும் அதனுடைய எம்பிக்களும் சேர்ந்து பாராளுமன்ற கட்டிடத்துக்கு எதிராக ஒரு கோஷத்தை, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்துறாங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எல்லாருமே வரிசையாக நின்றுக்கிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முழக்கத்தை எழுப்பணும். இவர் தான் இருக்கிறதுலேயே வந்து ஒரு பெரிய சீனியரு, பல வருடங்கள் பாராளுமன்றத்தில் வந்து சொற்பொழிவை நிகழ்த்தினவர். வைகோவினுடைய பாராளுமன்ற உரைன்னா அதுக்கு ஒரு தனி கவனமும் தனித்த மதிப்பும் இருந்த காலகட்டம்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. அதன் அடிப்படையில் இவர் கோஷம் விடுறாரு, மற்றவங்கெல்லாம் நின்று அந்த கோஷத்தை, அதாவது முழக்கத்தை வந்து மறு ஒளிபரப்பு, அதாவது மறு ஒலிப்பு செய்யணும். அப்படி இருக்கும் பொழுது இவர் முழக்கமிட்டுட்டே வரும் பொழுது மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மத்திய அரசே மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் அப்படி கேட்டுவிட்டார். ஐயோ, நம்மளுக்கு வந்து பார்க்குற நமக்கே பதறி போயிடுது. எதுக்குடா மத்திய அரசு வந்து கனிமொழி கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நம்மளுக்கே பதறி போயிடுச்சு. அங்கே கூட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒருத்த ஒருத்த மூஞ்சியை பார்க்கும் பொழுது அம்மையார் கனிமொழி அவர்கள் அந்த கண்டன பதாகை இருக்கு இல்லையா, கண்டன பதாகையை முன்னாடி வச்சுக்கிட்டு நின்னவங்க அவங்களுக்கே பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம மூஞ்சியை காட்டக்கூடாதுன்னு வெக்கப்பட்டுக்கிட்டே மூஞ்சியை மூடிட்டாங்க. இப்போ இது என்ன கண்டன ஆர்ப்பாட்டம், எதற்காக செய்யப்படுகிறது, இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது முழக்கமிட்ட வைகோ அவர்களுக்கு தெரியுமா தெரியலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவர் வந்து தர்மேந்திர பிரதான் வந்து என்ன சொன்னாரு, தர்மேந்திர பிரதான் சொன்னதுக்கு இவங்களுடைய செயல்பாடுகள் என்ன, இந்த கான்வர்சேஷன் வந்து திரு வைகோ அவர்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. அவரை பொறுத்தவரையிலையும் இங்க கனிமொழியை அசிங்கப்படுத்திட்டாங்க, எம்பி, பாராளுமன்ற எம்பியாக இருக்கின்ற கனிமொழியை அசிங்கப்படுத்திட்டாங்க, அதனால கனிமொழியை அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு முழக்கத்தை போடணும்னு சொல்லிட்டு இது போன்ற முழக்கத்தை இட்டிருக்காரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வைகோ அவர்கள் வந்து ஓரளவு தன்னுடைய நிலை தடுமாற்றம் இருக்குது, ஆனா இந்த அளவுக்கு நிலை தடுமாற்றம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா அவர் வந்து வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா அவ்வளவு தெளிவான வாசிப்பாளர், இன்னும் சொல்ல போனால் ஆங்கிலத்தில் பேசக்கூடிய பெரிய வல்லமை உடையவர், ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட கட்டுரை, ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிற கான்வர்சேஷனை வந்து புரிந்து கொள்ள முடியாத ஒரு நபரா இல்லை. ஆனாலும் பாருங்க, பாராளுமன்ற கட்டிடத்திற்குள்ள கட்டடத்துக்கு வெளியே இவர்கள் தங்களுடைய கண்டன குரலை பதிவு செய்யும் பொழுது மத்திய அரசே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மத்திய அரசே மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் அப்படின்னு கேட்டுவிட்டாரு. இது உண்மையிலேயே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களாக இருக்கின்றவர்கள் மனக்குமுறலா இருக்குமோ என்னமோன்னு தெரியல. இந்த சூழல்ல தான் இவங்க, அதாவது ஒரு புரிதலற்ற சூழல்ல தான் மத்திய அரசை எதிர்த்து இவர்கள் கண்டன குரலை எழுப்பிட்டு இருக்கிறாங்க, எழுப்பிட்டு வர்றாங்க. சரி, இப்போ வந்து நம்ம நேராக செய்திக்கு வந்துருவோம். இந்த இங்க பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ள ஈவேரா அசிங்கப்பட்டதுக்கு பின்னாடியும், பாராளுமன்ற கட்டடத்திற்கு வெளியே வைகோ அவர்கள் முழக்கமிட்டதுக்கு பின்னாடியும், அந்த முழக்கத்தினுடைய வந்து தொடர்ச்சியாக கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொன்னதற்கு பின்னாடியும் என்ன காரண காரியம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, தர்மேந்திர பிரதான் சொன்ன வார்த்தைகள் காரணமாக இருக்கு. அப்படி தர்மேந்திர பிரதான் சொன்னதுக்கான காரணம் என்ன, எதற்காக அது மாதிரி சொன்னாரு அப்படின்னு சொன்னா, இதே திராவிட முன்னேற்ற கழகம் 2023-24க்கான நிதியை பெறுகின்ற பொழுது மத்திய அரசு கொடுத்த ஒரு கடிதத்திற்கு அப்போதைக்கு தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளராக இருந்த சிவதாஸ் மீனா மூலமாக ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கு. அந்த கடிதத்தில் உங்களுடைய MOU அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில், புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ன, பிஎம்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய பிஎம்னுடைய ஸ்கூல், அந்த ஸ்கூல் இருக்கு இல்லையா, கல்வி அந்த நிறுவனத்தையும் அந்த அது தொடர்புடைய பாடத்திட்டத்தையும் தமிழ்நாடு முழுமைக்கு நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி 2023-24 ஒரு கடிதமானது தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளரின் மூலமாக மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கடிதம் திராவிட மொழியில் எழுதப்பட்ட ஒரு கடிதம். திராவிட மொழியில் ஒரு எழுதப்பட்ட கடிதமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கலாம். ஆமாங்க, திராவிட மொழியில் எழுதப்பட்ட கடிதம் தான். இந்த திரையில தெரிகிற அந்த கடிதத்தை நீங்க பாருங்க. அது கடிதத்தை பார்த்த பிறகு இது எப்படி திரையில திராவிட மொழியில எழுதப்பட்டிருக்கிற கடிதம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதே போல திராவிட மொழிக்கு தான் இது போன்ற வளைவு நெளிவுகள் சுழிவுகள்லாம் இருக்குங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்பொழுது அந்த கடிதத்தை நான் படிக்கிறேன், நீங்க திரையில அந்த கடிதத்தை பாருங்க. அந்த கடிதத்தை பொறுத்தவரையிலையும் நம்மளுக்கு சிவதாஸ் மீனா சீஃப் செக்ரட்டரி அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அதோடைய லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ் வந்து 15/3/2024 அதில் வந்து எழுதியிருக்கிறாரு. சப்ஜெக்ட் என்ன, establishing PM Shri schools in Tamil Nadu regarding, அதுதான் எழுதியிருக்கிறாரு. ரெஃபரன்ஸ் வந்து from the secretary government of India ministry of education. அவங்களுக்கு 23/2/2024 வந்த லெட்டருக்கான பதில் அப்படின்னு சொல்லி பதில் எழுதியிருக்கிறாங்க. இப்போ இதில் என்னென்னா, இதில் இவங்க சொல்கிறது சரியா தவறா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. The state of Tamil Nadu has always been committed to provide enhanced quality education to its students by implementing many impactful initiatives in school education sector. இதை சொல்லிட்டாங்க. நாங்கள் எப்பொழுதுமே தரமான கல்வியை கொடுக்கறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். புதிய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் with reference to your letter dated 23/2/2024, I would like to inform you that the state of Tamil Nadu is very keen to sign the MOU for establishing the PM Shri school in the state. இது புரிஞ்சிருச்சா? இது எவ்வளோ தெளிவாக, எவ்வளோ ஈகராக, எவ்வளோ கீனாக அவங்க வந்து நாங்கள் சைன் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து, in this regard a state level committee headed by the school education secretary has been constituted. Based on the recommendation of the committee, the MOU for establishing PM Shri school will be signed by the state before beginning of next academic year 2024 and 25. It is requested to kindly release the third and fourth installment for the financial year of 2023 and 24 with best regards. இப்போ நீங்கள் இந்த கடிதத்தை பார்த்துருப்பீங்க. இது முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ சொல்லி நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லைங்க, இது முழுக்க முழுக்க திராவிட மொழியில் எழுதப்பட்டது. திராவிட மொழியில் எழுதப்பட்டதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த கடிதத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாநிலத்தினுடைய கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு என்னென்ன புதிய திட்டங்களை நாங்கள் இன்க்ளூட் பண்ண முடியுமோ, அதாவது என்னென்ன புதிய திட்டங்களை இங்கு கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் நாங்கள் கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறோம். அதன் பிறகு முக்கியமானது, நீங்கள் அனுப்பிய கடிதத்தின்படி நாங்கள் வந்து we ready to keen, அதாவது ரொம்ப நாங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறோம். எதை பிஎம்ஜி ஸ்கூலோட எம்ஓயுல சைன் பண்ணுறதுக்கு நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறோம். இது சம்பந்தமாக மாநில அரசினுடைய கல்வித்துறையின் சார்பாக ஒரு கமிட்டியை நாங்கள் உருவாக்கி அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் இதில் நாங்கள் கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. முதல்ல ஒரு கடிதம் வருது, அந்த கடிதத்தை நாங்கள் ரிசீவ் பண்ணுறோம். அந்த ரிசீவ் பண்ண பிறகு நாங்கள் உடனே எல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதன் பிறகு நாங்கள் வந்து இதெல்லாம் செய்ய போகிறோம், நாங்கள் ஒரு கமிட்டியை போட போகிறோம், கமிட்டி வந்து ஒப்புதலின் அடிப்படையில் நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த கடிதம் முடிஞ்சிருச்சுன்னா சரி, இது ஒரு நார்மலான ஒரு அஃபீஷியல், இன்னும் சொல்ல போனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இருக்கின்ற ஒரு குட் ரிலேஷன்ஷிப்பை, அதாவது நல்லுறவை பாதுகாக்கும் வழியில் எழுதப்பட்ட ஒரு கடிதம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அடுத்து பொட்டாம்பாறு கட்டையை, எனவே நீங்கள் தயவு செய்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் இன்ஸ்டால்மெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த நிதியை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. இப்போதைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வாதிடுவது என்ன, இந்த நிதிக்கும் எங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய கல்விக்கான நிதிக்கும் இந்த திட்டத்தை நாங்க இன்ஸ்டால் பண்றதுக்கும் என்ன தொடர்பு? நாங்க இந்த திட்டத்தை இன்ஸ்டால் பண்ண முடியாது, நீங்க இந்த நிதியை கொடுக்கணும் இப்படின்னு இன்னைக்கு பேசுறீல்ல, இன்னைக்கு பப்ளிக்கா பேசுற, ஆஃப் the record பேசுற, ஆன் the record பேசுற.
இதே விஷயத்தை கடிதத்தில் நீ எழுதும் பொழுது நீ என்ன செஞ்சிருக்கணும், நீங்கள் இந்த திட்டத்தை நாங்கள் இன்ஸ்டால் பண்ணாதான் நிதி தரணும் அப்படிங்கிற எதுவும் சட்டத்தில் இல்லை. இந்த கடிதத்தின்படி நீங்கள் எங்களுக்கு வந்து டீட்டெயிலை சொல்லுங்கள், நாங்கள் ஸ்டேட் லெவலில் ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி வந்து பரிந்துரை பண்ணால் நாங்கள் ஏற்றுக்குவோம், பரிந்துரை பண்ணாட்டினா உங்கள் PM Sri ஸ்கூலை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இந்த திட்டத்துக்கு ஏற்றுக்கிறதுக்கும் ஏற்றுக்காததுக்கும் நீங்கள் நிதியை தருவதற்கும் தராததற்கும் எந்த தொடர்பும் இல்லை. It is unlawful activity அப்படின்னு நீங்கள் கடிதத்தில் எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் யோக்கிய. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? நாங்கள் புதிய திட்டங்களை அமுல்படுத்துவதற்கு எப்பொழுதும் எதிரானவர்களில் நாங்கள் வந்து புதிய திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம். உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக வருகின்ற PM Sri ஸ்கூலுடைய அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் இங்கே வந்து நிறைவேற்றுவதற்கு நாங்கள் இன்ட்ரெஸ்டோட காத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த இன்ட்ரெஸ்டோட காத்துக்கிட்டு இருக்கிறதின் அடிப்படையில் நாங்களாக காத்துக்கிட்டு இருந்து நாங்களாக அமுல்படுத்தினா ஏதாச்சும் சொல்லுவாங்க. அதனால மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையினுடைய மாநில அரசினுடைய கல்வித்துறையின் மூலமாக ஒரு கமிட்டியை உருவாக்கி அந்த கமிட்டியின் மூலமாக நாங்கள் வந்து இந்த MOUக்கு சைன் பண்ணுவோம். அந்த டோனில் தான் இருக்குது அந்த கடிதம் வந்து அந்த டோனில் தான் இருக்குது. அதை எனவே நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இந்த திட்டத்தை நாங்கள் புரிந்துணர்வு திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கிற மூடில் இருக்கிறோம். அதனால எங்களுக்கு நீங்கள் இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் இன்ஸ்டால்மெண்ட்டு மணியை, அதாவது நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க அப்படின்னு 2023-24க்கான கேள்வி பதில் அந்த கடிதத்தில் நீ எழுதியிருக்கிறியா இல்லையா? அப்புறம் என்ன ஹைகோர்ட்டுக்கு நாங்கள் வந்து ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து என்ன சொல்கிற, நீங்கள் எங்களுக்கு பணத்தை தருவதற்கும் நாங்கள் பிஎம்ஜி ஸ்கூலை வந்து இன்ஸ்டால் பண்ணுவதற்கும் எந்தவித ரிலேட்டிவும் இல்லை, எந்தவித தொடர்பும் இல்லை. தொடர்பற்ற முறையில் நீங்கள் பணத்தை கொடுத்தாதான் பணத்தை நான் தரணும்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும்னு எதுக்கு சொல்கிறீங்கன்னு இப்போ கேட்குறீல்ல. நீ ஏன் அதை முதல் கடிதத்தில், முதல் வருஷத்தில் 2023-24 கடிதத்தில் நீ எதற்கு அப்படி எழுதுன அப்படிங்கிறது தான் இந்த மொழி நடை இருக்கு பார்த்தியா. முதல்ல உனக்கு ஹோப்பு கொடுத்துட்டு அந்த வருஷத்துக்கான நிதியை பெற்றுக்கிட்ட பிறகு அடுத்த வருஷம் வந்து உன்னை ஏமாத்திட்டு அந்த ஏமாத்துறதையே அரசியல் லாபியா பண்ணிட்டு அடுத்து வர இருக்கின்ற 2026 தேர்தல் களத்தில் இங்க பாத்தீங்களா நாங்க தான் தமிழை காத்து நின்றோம் அப்படின்னு ஒரு புருடாவை விட்டுட்டு மக்களை ஏமாற்றுவதற்கான மொழி தான் திராவிட மொழி. அது ஆங்கிலத்தை மொழியில் எழுதப்பட்டது இல்லைங்க, முழுக்க முழுக்க திராவிட மொழியில் எழுதப்பட்டது. ஒரு வரியை எழுதுறது, அதன் பிறகு பிச்சை எடுக்கிறது, அதன் பிறகு வந்து இதற்கும் அதற்கும் தொடர்பு இல்லை என்று இன்று வீரமாக பேசுகிற நீங்க அப்பொழுது தொடர்பு படுத்தி எழுதி விட்டுட்டு இப்போ வந்து ஐயோ நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லலை, நாங்கள் வந்து இது மாதிரியெல்லாம் செய்யலை அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? இப்படி மாற்றி மாற்றி வரிகளுக்கு வரிகள் எழுதப்பட்ட செய்திகளையே தனக்கு தேவைப்படும் போது தனக்கு தேவைப்படும் போது தேவைப்பட்ட மாதிரி எழுத்தை மாற்றி பேசுவதற்கு, கருத்தை மாற்றி பேசுவதற்கு பேர் தான் திராவிட மொழியில் எழுதப்பட்ட கடிதம். இதை தான் இந்த மாநில அரசு மத்திய அரசு கிட்ட செஞ்சிருக்கு. இன்னைக்கு நாம சொல்றது என்னன்னா, இந்த மத்திய அரசு தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் இந்த மண்ணில் மும்மொழி கொள்கை என்ற கொள்கை வாய்ப்பே இல்லை. அதுவும் குறிப்பா இந்தியோ சமஸ்கிருதமோ கட்டாய திணிப்பிற்கு இங்க வாய்ப்பே இல்லை. இங்கு தமிழ் தேசியர்கள் இருக்கிற வரை அதற்கான வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது வந்து, நீ வந்து முத வருஷம் நான் உன்னை தாம்பலம் வச்சு தாண்டி ஏற்றுக்கிறேன், உன்னுடைய எம்ஓயை சைன் பண்ண காத்திருக்கிறேன், நான் வந்து உனக்கு எதிரானவன் இல்லைன்னு சொல்லிட்டு அதே காலகட்டத்தில் அவனுக்கு வந்து ஹோப் கொடுக்குற மாதிரி இங்கு இல்லம் தேடி கல்வி முறை என்கின்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி அது கொஞ்சம் அது சும்மா கண் துடைப்பு மாதிரி அதை நடத்திக்கிட்டு இருந்துட்டு, இங்கே பார்த்தியா நீ சொன்னதில் ஃபர்ஸ்ட் பேச நான் வந்து நீங்கள் என்ன இப்போ பிஎம்சி ஸ்கூலுடைய எம்ஓயில் முதல் தொடக்கம் என்ன தெரியுமா, இல்லம் தேடி கல்வி தான். இதெல்லாம் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து இல்லை இல்லை இது இப்பயும் இல்லைன்னு சொல்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மொழிப்பற்று காரணம் இல்லை. 2026 வர இருக்கின்ற தேர்தலில் தமிழர்களினுடைய தமிழ் உணர்வை ஏமாற்றி இவங்க வாக்கு வாங்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய போக்கு. நீங்கள் கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது ஆங்கிலம் மட்டுமல்ல, திராவிட மொழியினுடைய அணுகுமுறை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிதான் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழருக்கும் அங்கே இருக்கின்ற ஆரியருக்கு பக்கபலமாக நின்று ஆரியனுடைய எல்லா வேலையும் இவங்க செஞ்சுக்கிட்டு நம்மளை ஏமாற்றி பிழைக்கிறார்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.